வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக போகிறார். அந்த வக்கரமாகும் பொழுது அந்த வக்கர பயிற்சி பலன்கள் மூலியமா பன்னெண்டு ராசிக்காரங்களும் எப்படி இருப்பீங்கன்னு சொல்லி தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். இந்த குரு ஃபஸ்ட்டு வக்கரம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சாதான் இந்த வக்கர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பான்னு தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக இந்த குரு வக்ரமாக இருக்கும் பொழுது கோச்சார பொது பலன்கள் எல்லா மனிதர்களுக்குமே இருபது சதவீதம் மட்டுமே செயல்படும். அப்படிங்கிறதுனால தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக திசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் குரு கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் யாருக்கு குருவாக இருக்குதோ, அதாவது குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் இருக்கோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தான் குருவுடைய தாக்கம் என்பது நிச்சயமாக தெரியும். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் பலன் கொடுக்குமான்னா நிச்சயமாக கிடையாது. பன்னெண்டு ராசிலையும் எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ எட்நூறு கோடிக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் செயல்பட மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கு தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணனில் குரு வராரோ அப்படிப்பட்ட குரு வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு நல்ல பலனோ கெட்ட பலனோ நடக்கிறத கண்டுபிடிக்க முடியும். அவங்க மட்டும் இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். அதற்கடுத்தபடி இந்த குரு வக்ரம்னா என்ன அப்படின்னா பல பேர் தவறாக புரிஞ்சிட்ருக்கீங்க. வக்கரகதியில் இருக்கும் பொழுது கிரகங்கள் பின்னோக்கி நகரதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மையாலுமே கிடையாது. இந்த சின்ன வயசுலாம் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ பயணம் பண்ணும் பொழுது தென்னை மரமோ பனை மரமோ எல்லா மரங்களும் பின்னோக்கி வேகமாக ஓடுற மாதிரி தெரியும் இல்லையா? அப்படி பூமி வேகமாக பயணிச்சுட்டு இருக்கும் பொழுது மெதுவாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய கோள்களை தாண்டி போகும் பொழுது அந்த கோளை தாண்டி போகிறதுனால பின்னோக்கி அந்த கிரகங்கள் போகிற மாதிரி நம்மளுக்கு தெரியுமே தவிர உண்மையாலுமே அந்த கிரகங்களும் பயணிச்சுட்டு தான் இருக்குது, நம்மளும் பயணிச்சுட்டு தான் இருக்கும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் கடந்து வந்துடும். ஆனால் குரு, சனி இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தூரமாக இருக்கிறதுனால, நீள்வட்ட பாதை தூரமாக இருக்கிறதுனால சுற்றி வர்றதுக்கு குருவுக்கு சுமார் பதினாறு ஆண்டுகளும் சனிக்கு முப்பது ஆண்டுகள் எடுத்துக்குது. அப்போ அந்த சனியும் குருவையும் மிக வேகமாக பூமி கடந்து கடந்து வரும்போது அந்த கிரகங்களை ஜெயிச்சதாகவும் அந்த கிரகங்கள் பின்னோக்கி போகிறதாகவும் பூமியில் இருக்க நம்மளுக்கு உண்மையாலுமே தெரியும். உண்மையாலுமே எந்த கிரகங்களும் பின்னோக்கி நகராது. உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா சூரியன், சூரியனுக்கு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னா புதன், புதனுக்கு அருகாமையில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில் பூமி. பூமி நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எடுத்துக்குது அப்படின்னா, சனி சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கும். அப்போ இந்த குரு சனி மெதுவாக பயணிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால இந்த பூமியை பொறுத்தவரை வேகமாக பயணித்து முன்னோக்கி போக போக முன்னோக்கி போகக்கூடிய நம்மளுக்கு பின்னோக்கி அந்த கிரகங்கள் இருக்கிற மாதிரி தெரியறதுனால இது வக்ரம்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சூரியனை கடந்து அங்கே போகக்கூடிய இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் இங்கே போகும் பொழுது இந்த குருவுடைய கதிர்வீச்சு சனியோட கதிர்வீச்செல்லாம் சூரியனுடைய கதிர்வீச்சை தாண்டி அங்கே கிடைக்கும் பொழுது சலனம் ஏற்படும். அந்த சலனம் ஏற்படக்கூடிய ஒரு காலத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வக்கரகதின்னு சொல்கிறோம். சுமார் நூற்றி பதினாறு நாள் நூற்றி இருபது நாட்களுக்குள்ள எல்லா கிரகங்களுமே, அதாவது சனி, குரு, செவ்வாய் இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்தவரைக்கும் வக்கரகதியில் இருக்கும். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வரைஞ்சிருக்கிறது சூரிய மைய கோட்பாடு. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியை தூக்கி சூரியன் இடத்துலையும் சூரியனை தூக்கி பூமி இடத்துலையும் போட்டு வச்சுருக்காங்க. என்ன காரணம் கேட்டால், இரண்டுடைய தூரம் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றா இருக்கிறதுனால ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமே சூரியனை தூக்கி பூமியாகவும் பூமியை தூக்கி சூரியனாகவும் போட்டதுனால எப்பயுமே சூரியன் எங்கேயும் நகர மாட்டார். ஆனால் இங்கே சூரியன் போகிறாரு சூரியன் போகிறான்னு சொன்னால் பூமி தான் பயணிச்சுட்டு இருக்கிறான்னு புரிஞ்சுங்க. அப்போ இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பூமியாகவும் பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனாகவும் கற்பனை பண்ணிக்கிட்டிங்கன்னா ஜோதிட சமன்பாடுகள் அத்தனையும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குருவுக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்குள்ள சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து நான்கு கட்டத்துக்கு மேலே விலகி சூரியன் போக போகவே வக்கரகதியில் தொடங்கி ஒன்பது கட்டத்துக்குள் இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும், அதாவது ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன்கிற பூமி தள்ளி இருக்கிறதுனால பூர்ணத்துவமான கதிர்வீச்சு குருவிட்டிருந்து கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் நம்ம குரு வக்ரம் அல்லது சனி வக்ரம்னு சொல்கிறோன்னு புரிஞ்சுங்க. அப்போ வக்கரமாக இருக்கும் பொழுது அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு பின்னோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு பூர்ணத்துவமான கதிர்வீச்சு கொடுக்க முடியாத ஒரு காரணத்தினால அங்கு மாறுபாடான பலன்கள் நடக்குங்கிறதுனால தான் வக்கரகதி காலத்தில் எல்லாருமே பயப்படுறோம். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் யாருக்குமே இருக்காது. இரண்டாவது, தசை புத்தி அந்தரம் சூட்சுமம் பிரான் குருவாக இருந்தால் மட்டுமே குரு வக்கரகதியில் இருக்கும்போது அதில் ஏற்படக்கூடிய மாறுபாடான பலன்களை உணர முடியும்னு புரிஞ்சுக்குங்க. குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி, ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கம் சில கோயில்களில் படிப்பாங்க, திருக்கணித பஞ்சாங்கம் தான் சரியானது. அப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முடியக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு குரு வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்னு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக பார்த்துடலாங்க.
கடந்த ஒரு வருடமாக குழப்பத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ குரு வக்கர பயிற்சி நடக்க போகுது. இந்த குரு வக்கர பயிற்சி நடக்கும் பொழுது நூற்றி பதினாறு நாட்கள் நடக்கக்கூடிய குரு வக்கர பயிற்சி மூலிமா கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் அல்லது கெட்ட பலன்கள் அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. கும்ப ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசியிலே வக்ரமாக இருக்கிறார் சந்திரனோட சேர்ந்து. அப்போது எதையும் திட்டமிட்டு தீர்க்கமாக முடிவெடுத்து செய்ய தெரியாத ஒரு காரணத்தினால கடந்த ஒரு வருடமாக தேவையில்லாத சங்கடம், வலி, வேதனைகள் மட்டுமே அனுபவிச்சிருப்பீங்க. காரணம் என்ன? சந்திரன்னா மனம். இந்த மனம்ங்கிற சந்திரனை இருள் கிரகமாக இருக்கக்கூடிய சனி கோச்சாரத்தில் பீடிக்கக்கூடிய ஒரு காலத்தை தான் நம்ம ஏழரை சனின்னு சொல்கிறோம். அப்போ கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரனை சனி பிடிக்கக்கூடிய இந்த கடந்த ஒரு வருடமாக தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாமல், திட்டவட்டமாக எந்த ஒரு காரியத்தை சரிவர செய்ய தெரியாமல், அடுத்தவங்களை நம்பி சங்கடத்தையும் வலி வேதனையும் பல பேர் உணர்ந்திருப்பீங்க. அந்த சனி வக்ரமாக இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, கூட்டாளிகள்னால பிரச்சனை, நண்பர்கள் எதிரிகளாக மாறுறது, உறவினர்கள் மூலியமா சங்கடம், இப்படி பல சங்கடத்தை கடந்த ஒரு வருடம் அனுபவிச்சிருப்பீங்க. இது ஏழரை சனினால மட்டும் கிடையாது. தனி மனித ஜாதகத்தில் சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் கும்பராசி என்பவர்களுக்கு யார் யாருக்கு நடந்துட்டு இருக்கோ அவங்களுக்கும் இந்த பிரச்சனை அனுபவிச்சிருப்பீங்க. ஏழரை சனியை பார்த்து எல்லாரும் பயப்படாதீங்க. ஏன்னா சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வளர்பிறை சந்திரனாக இருந்தாலோ, பிறப்பு ஜாதகத்தில் சந்திரனை குரு பார்த்தாலோ, அல்லது சந்திரனோட குரு சேர்ந்து ஒரு எட்டு டிகிரி தள்ளி இணைந்திருந்தாலோ, அதே மாதிரி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தாலோ சுக்கிரன் இணைந்திருந்தாலோ, இப்படிலாம் இருக்கும் பொழுது சந்திரன் ஓரளவுக்கு வலுவாக இருக்கிறனால தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக எந்த ஒரு காரியம் செய்யக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்கிறனால உங்களுக்கு ஏழரை சனினால எந்த விதமான தாக்கமும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி சந்திரனை பொறுத்த வரைக்கும் வளர்பிறையில் இருக்கக்கூடிய பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலோ, சந்திர அதியோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலோ, அந்த சந்திரனுக்கு கொடூர பாவியாக சொல்லப்படக்கூடிய சனி செவ்வாயோட சேர்க்கை பிறப்பு ஜாதகத்தில் இல்லாமல் இருந்து கிரகண தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ராகு கேதுவோட இணைவில் இல்லாமல் இருந்தால் அந்த சந்திரன் பூர்ண ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கிறனால ஏழரை சனியோட தாக்கம்ங்கிறது நிச்சயமாக கும்பராசி என்பவர்களுக்கு இருக்காது. சரிங்க, குரு வக்கர பயிற்சி இப்போ நடந்துட்டு இருக்குது. அது நான்காம் இடத்துல சுபரோட வீட்டில் குரு வக்கர பயிற்சி நடந்துட்டு இருக்குது. இது எந்த அளவுக்கு கெடுபலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் தன லாபாதிபதி கேந்திரஸ்தானத்தில் வலுத்திருக்கிறது நல்லது. கும்பராசிக்கு தனத்தை கொடுக்கக்கூடிய அதிபதியும் குரு தான், லாபத்தை கொடுக்கக்கூடிய அதிபதியும் குரு தான். அப்போ தன லாபாதிபதி கேந்திரத்தில் இருந்து வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு தேவைக்கு அதிகமான பண வருமானம் தான் கிடைக்குமே தவிர கெடுபலன் நடக்காது. எல்லாமே ஜோதிட சாஸ்திரத்தை தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. பொதுவாகவே இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குரு, சுக்கிரன், தனித்த புதன் இவங்கெல்லாம் கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது கிடையாது. இது பொதுவான விதி. குரு கேந்திரத்தில் வக்ரத்தில் இருந்தாலும் கூட தன்னுடைய பார்வை மூலயமா நல்ல பலன் மட்டுமே கும்பராசி என்பவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மையில் இருப்பார். ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது நல்ல இடம், பதினொன்றாம் இடம்ங்கிறது நல்ல இடம். அப்போ தன லாபத்தை கொடுக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல இருந்து வக்ரம் அடைஞ்சாலும் அந்த இடத்தையும் சரி, பார்க்கக்கூடிய இடத்தையும் சரி அபிவிருத்தி செய்வார். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசிக்கு நான்காம் இடத்துல குரு வக்ரமாக இருக்கிறார். படிக்கக்கூடிய குழந்தைங்க நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. வீடு வாங்குறது, நிலபலம் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, இப்படி பொன் பொருள் சேர்க்கையினால ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக தான் குரு வக்கர பயிற்சி காலம் கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அந்த குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால கும்பராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம்ங்கிறது அசிங்கம், கேவலம், வீண்பலி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, மேலே இருந்து கீழே விழுகுதல், இப்படிப்பட்ட இடமா இருந்து அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் இப்படிப்பட்ட சங்கடத்தையும் வலி வேதனையும் உணர்ந்திருந்தீங்கன்னா இதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக தான் குரு வக்கர பயிற்சி காலம் இருக்க போகுது. குருவை பொறுத்தவரை இயற்கை சுபராக இருந்து ஆறாம் இடத்தை எட்டாம் இடத்தை பார்ப்பது நல்லதல்ல. ஆறாம் இடத்தையும் பெருக்குவார், எட்டாம் இடத்தையும் பெருக்குவார். தீராத கடன், தீராத வியாதி, தேவையில்லாத வீண் விரை செலவு, தேவையில்லாத லோன் வாங்கி கடன் வாங்கி சிக்க வைக்கிறது, இப்படி பல சங்கடத்தை கொடுத்துருந்தாலும் கூட குரு வக்கரகதியிலிருந்து பார்க்கும் பொழுது இது மாதிரி கெடுபலன் வந்து மீட்டு கொண்டுருவார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் தீராத கடன் இருந்து தீர்க்க முடியாமல் சங்கடத்தை அனுபவிச்சு, தீராத வியாதிக்க மருத்துவ செலவு பண்ணி பல சங்கடத்தை அனுபவிச்சிருந்தாலும் கூட இந்த நூற்றி பதினாறு நாட்கள் மூலயமா உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய திருப்பு முனையாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த குரு வக்கர பயிற்சி காலம் கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. எட்நூறு கோடி மக்கள் இருக்கக்கூடிய கும்பராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் செயல்படுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக திசை நடந்துட்டு இருக்கும் பொழுது குரு வக்கர பயிற்சியோ சனி வக்கர பயிற்சியோ உங்களுக்கு பாதிக்காதுன்னு புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபராக இருக்கிறதுனால, குரு உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கக்கூடிய அதிபதியாக இருக்கிறனால உங்களுக்கு குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம் நடந்துட்டு இருந்தால் நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் நூறு சதவீதம் பொருந்தி போகும். உங்களுக்கு குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம் நடக்கலைன்னா நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பொருந்தி போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஏழாம் பார்வையினால் குருவும் சரி சனியும் சரி இரண்டு பேரும் பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்தை தொழில்ஸ்தானத்தை பார்க்கறதுனால கடினமாக கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி பாடுபடக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சொந்த தொழில் மட்டும் செய்யக்கூடாது. சனியும் வக்ரமாக இருந்து பார்க்கிறார் பத்தாம் இடத்தை, குருவும் வக்ரமாக இருந்து தன்னுடைய ஏழாவது பார்வையான பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பார்த்துக்கிட்டிங்கன்னா கும்ப ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி வக்ரமாக இருந்து பத்தாவது பார்வையினாலையும் குரு வக்ரமாக இருந்து ஏழாவது பார்வையினால பார்க்கறதுனால சொந்த தொழில் புது முயற்சிகள் என்பது இந்த காலகட்டத்தில் சரி இருக்காது. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வரவுக்கும் செலவுக்கும் நிகராக இருக்கும், கொடுக்கல் வாங்கலத்தையும் திருப்திகரமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் வாடிக்கையாளருக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஏன்னா சனி வக்ரமாக இருந்து ஏழாம் இடமாக இருக்கக்கூடிய அந்த வாடிக்கையாளர் ஸ்தானத்தை பார்க்கறதுனால வாடிக்கையாளருக்கு உங்களுக்கும் வாக்குவாதம், தொழில் சார்ந்த விஷயங்களை ஏற்படலாம். கூட்டாளிக்கு உங்களுக்கு பிரச்சனை ஏற்படலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் செஞ்சுட்டு இருக்க தொழில் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த விதமான பாதிப்பும் பெருசாக இருக்காது. புது முயற்சி, புது யுக்தியை பயன்படுத்தி புதுசாக ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தோல்வி காணக்கூடிய ஒரு காலமாக தான் குரு வக்கர பயிற்சி காலம் இருக்க போகுது. ஏன்னா தொழில் ஸ்தானத்தை ஒரு வக்கரமான கிரகம் பார்த்தா பரவாயில்ல, இரண்டு வக்கரமான கிரகங்கள் ஒரே சமயத்தில் பார்க்கறது தவறு. அதே மாதிரி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கடகத்தில் நீச்சமாய் வக்கரமாக போகிறார் நவம்பர் ஆறாம் தேதி. அதனால் சொந்த தொழில், பூமி சார்ந்த தொழில், நிலபலங்கள் வாங்கி விற்கிறது, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறது, தரகு வியாபாரம் பண்ணுறது, விவசாய தொழில், இப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் அடி விழுகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனமாக இருக்க வேண்டும். இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு தொழிலில் புதுமையான புரட்சிங்கிற பேரில் எந்த புது விஷயத்தை புகுத்தக்கூடாது. அது சங்கடத்தில் கொண்டு உங்களை விட்டுரும். குரு நான்காம் இடத்துல வக்ரமாக இருந்து தன்னுடைய ஒன்பதாவது பார்வையினால கும்பராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க, வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ உயர்கல்விக்காக போகணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக இந்த காலகட்டத்தில் விசா கிடச்சி கண்டிப்பாக போவீங்க. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால் கும்பராசிக்கு எட்டாம் இடத்தையும் தன்னோட ஒன்பதாம் பார்வையினால் கும்பராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால எட்டு பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது இயற்கை சுபராக இருக்கிறதுனால வக்கரமாக இருந்து பார்த்தாலும் பார்வை மூலியமா நல்லதே செய்வாருங்கிற அடிப்படையில் சுற்றுலா, சாகச பயணம், தீர்த்த யாத்திரை இதெல்லாம் போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால மாற்று மதத்தினர் இருக்கக்கூடிய இஸ்லாத்தை சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஹஜ்ஜுங்கிற புனித பயணம் போகக்கூடிய ஒரு காலமாக கும்ப ராசியில் பிறந்த இஸ்லாத்து நண்பர்களுக்கு இருக்க போதும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் ஒரு சேர தொடர்பு கொள்ளும் பொழுது வேலைக்காக, தொழிலுக்காக, உயர்கல்விக்காக வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக அமையும். சுப செலவுகள், சுப விரயங்கள் கண்டிப்பாக நடக்குங்கிற ஒரு காரணத்தினால, ஏன்னா விரயஸ்தானங்கிறது பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடத்தை குரு வக்கரமாக வந்து பார்த்தா கண்டிப்பாக விரை செலவு வரும். அந்த விரை செலவை நீங்களாவே பண்ணுங்க. வீடு கட்டுறதுக்காகவோ, நிலமலை பிடிக்கிறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக பண்ணும் பொழுது அசுப விரயங்கள் தடுக்கப்படும். அதேமாதிரி தீராத வியாதி, இது வரைக்கும் வாழ்க்கையில் எத்தனையோ மருத்துவரை பார்த்து மருத்துவத்தினால குணப்படுத்த முடியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மருத்துவரை பார்த்து பரிபூரண உடம்பு குணமடையும். அதேமாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, டைவர்ஸ் கேஸுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க, திருமண விஷயத்துக்காக தேவையில்லாத சங்கடத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல தீர்வு எட்டப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கும்பராசியில் பிறந்த அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பு இருக்கான்னு பார்த்துடலாங்க. குறிப்பாக சனி வக்ரமாக இருந்து செவ்வாய் வீட்டை மூன்றாவது பார்வையினாலையும் பத்தாவது பார்வையினாலும் பார்க்கறதுனால நிலபுலங்கள் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் பெருத்த அடி விழுகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சார்ந்த உணவகம் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் லாபம் கிடைக்காது. எந்த தொழில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா நூல் சம்மந்தப்பட்ட துணி சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்தாலும் ஜவுளி சார்ந்த தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். பெண்கள் விரும்பக்கூடிய தொழில் மூலிமா அதில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால பெண்கள் சம்மந்தப்பட்ட துணி, நூல், ஜவுளி சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்ருக்கிறீங்க, நகை ஆபரண தொழில் செஞ்சுட்ருக்கிறீங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுட்ருக்கிறீங்க, ஒப்பனை கலைஞர்களாக இருக்கிறீங்க, பியூட்டி பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம் இந்த மாதிரி துறையில் பெண்கள் இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிபுணத்துவத்தை நிரூபித்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்கும். சனி வக்ரமாக இருந்து சம சப்தம பார்வையினால் சிம்ம வேட்டை பார்க்கறதுனால அரசு துறையில் யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்யக்கூடிய அத்தனை நபர்களை பொறுத்த வரைக்கும் கவனமாகத்தான் இந்த காலகட்டத்தில் வேலையை பொறுப்பாக செய்யணும். செய்யாத குற்றத்திற்கு கெட்ட பெயர் அவப்பெயர் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மற்ற அலையக்கூடிய வாகன சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் கொரியர் சர்வீஸில் வேலை செய்கிறீங்க அல்லது டிரைவராக இருக்கிறீங்க, ஓட்டுநராக இருக்கிறீங்க, நல்ல முறையில் லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். கனரக தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, கடினமாக வேர்வை சிந்தி பாடுபட்டு இருக்கிறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் கூலி வேலைக்கு போனீங்கன்னா வேலைக்கு தகுந்த உரிய ஊதியம் கிடைத்து அடுத்த கட்ட நகரம் நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக தான் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம் யாருக்கு கும்பராசி நண்பர்களுக்கு நடந்துட்டு இருக்கோ அவங்களுக்கு குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் தன லாபாதிபதி வலுவாக இருந்து குரு வக்ரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவி கிடைத்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்கும். அப்போ கும்பராசியில் பிறந்த எட்நூறு கோடி பேர்த்துக்கு நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் செயல்படாட்டியும் கூட யாருக்கு குரு தசை, குரு புத்தி, குரு அந்த நடந்துட்டு இருக்கோம் நாங்கள் சொல்லக்கூடிய பலன் நூறு சதவீதம் நடக்கும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாம். வணக்கம். ஒன்றரை மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட கர்மவினையோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது விரும்பினது அத்தனை அடையணும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு எது லக்கி நம்பரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ஜோதிட சாஸ்திரத்தை பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா, அதனால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.